அபின் கிட்ட ஒரு ஒரு சின்ன ஒரு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணீங்கனாலே அவரை பிடிச்சிடும். அந்த மாதிரி ஒரு ஆம், என்னமோ ஒரு ஒரு மேஜிக் ஒன்று இருக்கு அவர்கிட்ட. ஸோ சிரிச்சு சிரிச்சே அஹ், நம்மளை எல்லாத்தையும் வாங்கிடுவார் நம்ம கிட்ட வேலை. ஸோ அண்ட் மெயினாக வந்து எனக்கு ஸ்கிரிப்ட் தான். Because எனக்கு ஸ்கிரிப்ட் அண்ட் டேரக்டர் வந்து கனெக்ட் ஆனால் தான் நான் மெயின் அந்த ப்ராஜெக்ட்குள்ளேயே ஃபுல் ஃப்ளெஜ்டாக வர முடியும். பட் இந்த ஸ்கிரிப்ட் கேட்ட உடனே I was like, எனக்கு மூணு விஷயம் ஃபஸ்ட்டு ரொம்ப பிடிச்சது வந்து அந்த மெடிக் மெடிக்கல் கிரைம் அப்படிங்கும்போது அதுக்குள்ள அந்த ரீசனிங், அந்த டெப்த், உள்ளுக்குள்ள எவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். அது வந்து அந்த டீட்டெயிலிங் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் அடுத்தது வில்லன். அதுதான் படத்தில் நாங்கள் ஃபுல்லாகவே தேடிட்டு இருப்போம். அண்ட் வில்லன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் எனக்கு ஒரு ரொம்ப பெரிய டவுட் இருந்தது வந்து, ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே சொல்லிட்டாரு நியூ கம் தான், அவர் தான் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஹீரோவோட பிக்சர் எதுவும் எனக்கு காட்டல. ஆம், நான் சொன்னேன், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அவர் எப்படிங்க இருப்பாரு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார், கரெக்டாக ஒரு பிக்சர் அனுப்புகிறேன் அனுப்புறேன்னு சொல்லிட்டு நாங்கள் சாங்லாம் பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு ப- பதட்டமாகவே இருந்துச்சு, ஏங்க நீங்கள் அனுப்புங்க ஹீரோவோட பிக்சர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் I think photoshoot பண்ண சில பிக்சரும் படத்தில் ஷூட்டிங் ஸ்பாட்டும் எடுத்து அனுப்பிச்சோன்னு தான் பார்த்தோன்னே, அப்பா ஓகே ஏங்க செம ஸ்மார்ட்டாக இருக்காருங்க. That was my immediate response. And next வந்து அஃப்கோர்ஸ் பெர்ஃபார்மன்ஸ். ஏன்னா அஹ் ஏன்னா படத்தை தாங்கி நிற்கிறது ரெண்டு கேரக்டர்ஸ், ரெண்டு எக்ஸ்ட்ரீம் படத்துலையும், even characterisation wise hero and Gowri. ஆம், இந்த ரெண்டு கேரக்டரையுமே அவங்க அவ்வளோ அழகாக ரெண்டு பேருமே புல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க தான் இன்ஸ்பயர் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த த்ரில்லருங்கும் போது அந்த எட்ஜாலே இருக்கு வச்சிருக்கணும். And it's a lovely team. நான் ஒர்க் பண்ணதில் ரொம்ப ஸ்மூத் ஜேர்னி. அண்ட் அபின் வந்து ஆஹ் என்ன வேணும்னு தெளிவாக கேட்டு வாங்குற ஒரு director. And of course all technical team amazing. And கண்டிப்பாக தமிழ் சினிமாக்கு அஹ், நிறைய பேர் உள்ள வ- வரவங்க வராங்க இதில். அண்ட் கண்டிப்பாக ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கோங்கிற நம்பிக்கையோடு இருக்கும். அஹ், மறுபடியும் it's a theatre experience. Please தேட்டரில் வாட்ச் பண்ணுங்கள். Thank you.
வியர்வையும் சேர்த்து கொட்டி ஜெயித்த தளபதி தினேஷ் அவர்களின் வாரிசு சக்தியும் நம்பிக்கையும் சேர்த்து ஃபைட் மாஸ்டர் பேண்டலூன் பிரதீப் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாரும் நீங்கள் என்னோட OTHERS மூவிக்கு வந்திருக்கிறது.
இவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய சங்கிலி எல்லாம் போடுறாங்க. இதை நீங்கள் தோளில் போட்டிருக்கீங்க.
Press meet and thanks for director.
எங்கேருந்து வருது தெரியலையே உங்களுக்கு.
First movie அவருக்கு அந்த ஃபர்ஸ்ட் மூவி மாதிரி இல்லை.
இவ்வளோ பெரிய சங்கிலியெல்லாம் எப்படி வருது உங்களுக்கு?
அப்புறம் நம்ம ஹீரோ சொல்லணும், அவர் ஆக்ஷன்ஸ்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. அந்த ஃபர்ஸ்ட் படம் எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு கொஞ்சம் கூட இல்லை.
அதை போய் பெருசாக வச்சுருக்காங்க, இவ்வளோ பெருசாக போட்டிருக்காங்க.
லைக் வந்து கொஞ்சம் அப்படியே ஸ்ட்ரகிள் ஆவான்னு பார்த்தாரு அவர். லைக் ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது. ஃபைட்டு கிட்ட எல்லாம் நல்லா ரொம்ப நல்லா வந்திருக்கு. And thanks for other technicians and D O P sir Babaji, thank you. And heroine thanks, and thanks for the Grand Pictures. And இந்த படம் நல்லபடியாக வெற்றி அடைய ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னொரு அக்கேஷனில் உங்க எல்லாருமே மீட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் எப்பயுமே சொல்லுவேன், நான் இங்கேருந்து என்னோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணேன், நான் உங்களோட உங்கள் வீட்டு பிள்ளை நான் எப்பயுமே சொல்லிகிட்டே இருப்பேன். ஸோ அதான் ஒவ்வொரு தடவையுமே எனக்கு ஒவ்வொரு சர்ப்ரைஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நான் டேரக்டராக அவங்கள மீட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த அக்கேஷனில் ஆன் பிஹாஃப் ஆஃப் ப்ரொடக்ஷன் நான் வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஒரு ஒரு ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டாக இருக்குது. ஸோ இதான் என்னால் முடிஞ்சது, என் என்னோட அறிவுக்கு எத்தனை விஷயங்களை நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல ப்ரொடக்ஷன். ஸோ இந்த மாதிரி ப்ரொடக்ஷன்ஸ் இருக்கும்போது நிறைய இயக்குநர்கள் நல்ல நல்ல படங்கள் கொடுக்க முடியும். Then regarding others, so actually ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி நான் அந்த ஆக்சுவலி உள்ள வரதுக்கு முன்னாடி இந்த படம் பார்த்தேன். பார்த்துட்டு அப்புறம் தான் நான் டேரக்டர் ஹீரோ எல்லாருமே நான் மீட் பண்ணேன். ஆக்சுவலி எனக்கு நிறைய கனெக்ட் இருந்தது என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஜிப்ரான், நானும் வரும் தேஜா ஒர்க் பண்ணியிருக்கோம். ஓ ஜிப்ரான் அப்போ சூப்பர். அப்புறம் அரவிந்த் சிங் வந்து எனக்கு அருள்நிதி சொல்லிட்டே இருப்பார் தேஜா ஷூட்டிங் டைமில், இந்த மாதிரி டைரி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒர்க் பண்ணலாம் சொல்லிட்டு இருப்பார். அப்புறம் ஃபைட் மாஸ்டரும் வந்து என் கூட தேஜா ஒர்க் பண்ண மாஸ்டர். ஸோ இது ஆல்மோஸ்ட் ஒரு ஹாஃப் ஆஃப் the team வந்து எனக்கு ரொம்ப தெரிஞ்ச டீம்ன்றதுனால தான் பழைய படம் பார்க்க ஆரம்பித்தேன். யூஸ்வலி எப்படி இருக்கும்னா, புது முகம்னும் போது நம்ம ஒரு இதோட தான் போவோம் அப்படின்னு தான் நானும் பார்த்தேன். பட் பார்த்துட்டு நான் இன்டர்வல்லே சொன்னது என்ன சொன்னேன்னா, இல்லை ஒரு நியூ ஃபேஸ் மாதிரியே இல்லை, ரொம்ப ரீசெண்டாக ஒரு ஒரு மூணு நாலு படம் நடித்த மாதிரி இருக்குது பாடி லாங்குவேஜ் எல்லாமே. எனக்கு அடுத்த சர்ப்ரைஸ் என்னன்னா, அவர் நேராக பார்க்கும்போது, ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெச்சூர்டாக இருப்பார், ஆனால் ஒரு இருபத்தி ரெண்டு வயசு தான் இருக்குது. நான் நேரம் மகர் பார்க்குறேன், டோட்டலாக வேற லுக்கில் இருக்காரு. அப்புறம் நான் சொன்னேன், இல்லை பிரதர் ரொம்ப நல்லா இருக்கீங்க, கரெக்டான படங்கள் தேர்ந்தெடுத்து பண்ணுங்க. ஸோ டெஃபினட்டாக நமக்கு வந்து ஹீரோஸ் வேணும். ஏன்னா நான் உங்களுக்கு லாஸ்ட் டைமே சொல்லியிருப்பேன், நான் வந்து கிஷன் வச்சு போனதுக்கு காரணமுமே நிறைய ஹீரோக்கள் தேவைப்படுறாங்க. திரும்ப திரும்ப ஒரு நாலு பேர் அஞ்சு பேரை வச்சே இருக்கிறவங்களாம் படம் பண்ண ட்ரை பண்ணுறதுனால தான் படங்கள் வரமாட்டேங்குதுன்றனால தான் ஸோ அதுவுமே எடுத்தேன். ஸோ அப்படி வந்து ஒரு புது வரவாக வந்து ஆதித்ய மாதவன் வராரு. ஸோ கண்டிப்பாக உங்களோட ஆதரவு இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நீங்கள் எவ்வளோ பேரை நீங்கள் லிஃப்ட் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். தென் நவீன் ஹரிஹரன் சார் ரொம்ப பேசவே மாட்டார், ஒரு அப்படியே ஒரு சாஃப்டாக ஒரு ஸ்மைல் ஒன்று பண்ணுறாரு. தென் வந்து ஓப்பனாக இருப்பார், நம்ம எது பேசினாலும் என்ன வேணால் பேசலாம் அவர்கிட்ட. ஆல்மோஸ்ட் நானும் அவரும் இப்போ ஒரே ரூம் தான் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம் டெய்லி ஒர்க் பண்ணுறதுக்கு. சொல்லுவேன், அது அப்படியே பேசுவார். பட் அப்புறம் எடுத்துப்பார், ஏன் சொல்கிறோன்றது எடுத்துப்பார் நல்லா. அது ஒரு ஆக்சுவலி என்னன்னா, அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, அவர் பேசிக்கலி மலையாளிங்க. ஆனால் அவர் தமிழ் கற்றுக்கிட்டு தமிழில் இந்த கதையை எழுதியிருக்காரு. இது எத்தனை பேரால பண்ண முடியுன்றது தெரியல. நான் அது கேட்டு நான் சர்ப்ரைஸ் ஆனேன். சார் எப்படி சார்னா, இல்லை எனக்கு நான் எழுதுனா சார் போது இன்னொரு லாங்குவேஜ் ஒருத்தர் வந்து நம்ம லாங்குவேஜை கற்றுக்கிட்டு அந்த அந்த மெனக்கெடல் எடுக்கிறதுன்றதே எனக்கு வந்து அந்த டெடிக்கேஷன் வந்து எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. இன்னொன்று அது அவருக்கு வந்து அந்த ஃபர்ஸ்ட் படம் அப்படின்னு இருந்தாலும் அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே அவர்.
ஒரு சினிமா முழுமையாக உருவாகி மக்கள்கிட்ட போகிறதுக்கு ஒரு இயக்குனர், இசையமைப்பாளர், நடிகர் இதை எல்லாரையும் தாண்டி பத்திரிகையாளர்களோட பங்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமாக இருக்குது. உங்கள் எல்லாரையும் பார்த்து இந்த படத்துக்கு ஒரு நல்ல ஆதரவு கொடுத்து ஒரு புதிய தயாரிப்பாளர்களை நீங்கள் ஊக்குவிக்கணும்னு உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம். காதல் ராஜாங்கத்தில் கௌரி பெயர் எப்போதும் ஒலிக்கும். ஆசைமையில் சித்திரமாக, வானவில் ஓவியமாக, வந்து போகும் தென்றலாக, ஜன்னலோர கவிதை ஜானுவாக எப்போதும் மக்கள் மனங்களில் நிறைந்த கௌரி கிஷன் OTHERS டாக்டர் அவர்களை பேச அழைக்கிறோம்.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். எப்பவுமே இங்கே வரும்போது I would like to thank all the media professionals here. என்னோட படங்கள் இது வரைக்கும் ஆஹ் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஆஹ் அதே ஒரு சப்போர்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் OTHERS என்கிற ப்ராஜெக்ட். உங்களுக்கே தெரியும், எனக்கு independent film makers, debut directors, debut actors, அவங்க கூடலாம் நடிக்கிறதுக்கு எனக்கு you know to be a part of such projects எந்த மாதிரி ஒரு ஹெசிடேஷனும் நான் யூஸ்வலி காமிக்க மாட்டேன். Because நானுமே personally with no link to the industry வந்தேன். ஸோ ஒரு டைரக்டர், அதுவுமே ஒரு டெபியூ டைரக்டர், என்னை நம்பி ஒரு கேரக்டர் கொடுத்தாரு. அந்த அது என்னோட லைஃபே you know மாறிடுச்சு அதுக்கப்புறம். So I always believe that நிறைய பொட்டென்ஷியல் அண்ட் டேலண்ட் இருக்கிற ஃபிலிம் மேக்கர்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ் இருக்காங்க. So to be able to be a part of this project, first of all Grand பிக்சர்ஸ்க்கு ஒரு அஹ், பெரிய நன்றி சொல்லணும். முரளி சார் அந்த ஹோல் டீம் ஃபர்ஸ்ட்லேருந்தே ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக அப்ரோச் பண்ணாங்க. I think அது ரொம்ப எனக்கு ஒரு கிராட்டிடியூட் ஃபீல் ஆகும், because most of the time அந்த ஒரு ப்ரொஃபஷ்னலிசம் அந்த அளவுக்கு இருக்காது. அஹ், தமிழ் இண்டஸ்ட்ரியில் மட்டும் இல்லை, எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் I would இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப I had no issues with it. எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாக நடந்து நடந்தது. ஸோ டு the industry ஒரு ரொம்ப ப்ராமிசிங்கான ஒரு புது ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு ஒரு பிக் கங்க்ராச்சுலேஷன். நிற்கும் போது இந்த கதை என்கிட்ட நரேட் பண்ணாரு ஃபோனில். அப்போவே எனக்கு அந்த ஒரு தீம், அந்த ஒரு பேக்ரவுண்ட் எல்லாம் எனக்கு பிக்சரைஸ் பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அவரை மீட் பண்ணி ஒரு மூணு மணி நேரம் டீட்டெயில் நரேஷன்ல என்னோட கேள்வி எல்லாம், அஹ், அது ஒரு டார்ச்சர் மாதிரி நான் அவரை டார்ச்சர் பண்ண கேள்வி கேட்டு அதுக்கெல்லாம் கிளாரிட்டி கொடுத்து, டெஃபினெட்லி ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஷன்ல இருக்கிற ஒரு அஹ், ஒரு பர்சன், ஒரு டாக்டர் கேரக்டர் அதை ப்ளே பண்றது first time in my in my profession, in my career. So அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப சீரியஸாக எடுத்து நான் எனக்கு பண்ண முடிஞ்சதெல்லாம் அந்த ஒரு பிலீவபிலிட்டி கொண்டு வ- கொண்டு வரதுக்காக நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நவம்பர் செவன்த் நீங்க எல்லாம் பார்த்து சொல்லணும். And this is marking the beginning of Aditya Madhavan, the new hero to our industry. It was pleasure to work with him because எப்போவுமே அந்த ஒரு டேலண்ட் இருக்கிற ஒரு ஆள், அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இல்லாத இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகலை. டெஃபினெட்லி நான் ஒரு நியூ கமராக இருக்கும்போது கூட சில பேர் நம்மளை அந்த அளவுக்கு கொஞ்சம் கம்ஃபர்ட் ஆக்கும்போது நம்மளுக்கு அந் you will always remember them. எனக்கு தெரிஞ்சு during my first or second year சில பேர் இருந்தாங்க to be patient and all of that. ஆனால் இவருக்கு அதோடலாம் தேவையே இல்லை, because he was very professional and ரொம்ப சீசன்ட் ஆக்டர் மாதிரியே பிஹேவ் பண்ணாரு. So I think he has a long way to go and I am very happy for you, Aditya. And Ghibran sir கூட என்னோட செகண்ட் ப்ராஜெக்ட் போட்டுக்கு அப்புறம். So as as always he has brought magic to it. அந்த ஆர்ஆர் எல்லாத்துலேயுமே ஒரு மேஜிக் கொண்டு வராரு. So I'm also excited to watch the film. Aravind Singh ஓட கேமரா ஒர்க் செட்டிலேயே இவர் இருந்ததுனால தான் ரொம்ப ஃபன்னாக போச்சு பர்சனலி, because our crew technicians கிட்டலாம் டென்ஷன் ஆகும்போதே எனக்கு ரொம்ப ஃபன்னியாக தான் தோணும். அவர் கோவப்படுறதுலேயே ஒரு காமெடி மாதிரி இருந்தது. So I think he made every day on set more enjoyable. So all in all, it's a great project. இப்போ ப்ரமோஷன்ஸ், இப்போ படம் கிரியேட் பண்ணுறதை விட அது ஆடியன்ஸ் ஆடியன்ஸ் வரைக்கும் ரீச் ஆகுறது தான் ஒரு பெரிய சேலஞ்ச். ஸோ அதுக்கு எங்கள் we need much needed guidance. அது அரவிந்த் from he's our social media strategist, as a director himself அந்த அளவுக்கு நாலேஜ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுறாரு எங்ககிட்ட. So I'm very excited for the release. நீங்கள்லாம் ப்ரெஸ் ஷோக்கு அப்புறம் என்ன சொல்வீங்கன்னு நானும் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். So please support us and thank you.
அனைவருக்கும் வணக்கம். வந்திருக்கிற ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது என்னோட முதல் ஸ்டேஜ், முதல் ப்ரெஸ் இவெண்ட். அதனால் எனக்கு எந்த அளவுக்கு நர்வஸாக இருக்கோ அதோட ரெண்டு மூணு மடங்கு எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்குது உங்ககிட்ட இந்த ட்ரெய்லர் காமிச்சதுக்கு. First Grand Pictures and U P seven Ventures ஒரு புது நடிகருக்கு இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அதுவும் ஒரு புது ஹீரோக்கு நீங்கள் போலீஸ் வந்து ஜென்ரலாக நம்ம பார்க்காத ஒரு விஷயம். ஸோ அது எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்தது நம்ம டைரக்டர் அபின் ஹரிஹரன் சார். சார் சாருக்கு வந்து எனக்கும் அவருக்கும் ஒரு டேரக்டர் ஆக்டர் ஃப்ரெண்ட்ஷிப் தாண்டி எங்களுக்கு நல்ல ஒரு க்ளோஸ் ஒரு பாண்ட் ஃபார்ம் ஆச்சு. ஒரு மென்டார் மாதிரி ஆனார். I'm very glad and happy அது அவர் என்னோட முதல் படத்தை டைரக்ட் பண்ணதுக்கு. அண்ட் அவருக்கு நிஜமாக ஒரு பெரிய மனசு தான், உண்மையாக சொல்லணும். ஏன்னா என்னோட முதல் படத்துலேயே அவருக்கு வந்து தன்னோட ஹீரோக்கு ரெண்டு ஹீரோயின் வைக்கணுன்றது ஆசை வந்து அது ஜென்ரலாக யாருக்கும் வராது. பட் அந்த மனசு தான் சார் கடவுள், அதுதான் நான் பார்க்கறது. So thank you sir.
அடுத்தது நம்ம Ghibran sir. Backbone of any crime thriller is the R R and music. So Ghibran சாரோட பாடல்கள் வந்து நான் என் ஜிம் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, என்னோட ஃபோனில் இருக்குது, ஐபேடில் இருக்கு, எல்லாத்துலேயும் இருக்குது, நம்ம மனசுக்குள்ளேயும் இருக்குது. ஸோ இந்த படத்தில் நான் என்னோட ஃபேவரட் அவரது வந்து சாஹோ மியூசிக் தான். ஸோ அதோட பிஜிஎம் ஆர்ஆர் நான் கேட்கும்போது இப்போ அவரு நான் சார்கிட்ட கேட்டேன், சார் நம்ம கேஸ்ட் அண்ட் க்ரூலாம் நம்ம முடிஞ்சிச்சு, யார் சார் மியூசிக் டைரக்டர்? ஜிப்ரான் பண்ணுறாரு அப்படின்னு. சார் நீங்கள் ஆசைப்படுறீங்களா இல்லை பண்ணுறாரா அப்படின்னு தான் நான் டேரக்டர்கிட்ட கேட்டேன். ஏன்னா என்னாலே ஒரு செகண்ட் நம்ப முடியல. ஸோ சார் இல்லை சார் இல்லை பண்ணுறாரு அப்படின்னப்போ நான் யோசித்தேன். நானா ஓகே சார் நைஸ் அப்படின்னு தான் சொன்னேன். நான் வெளியே ஆஃபீஸ் விட்டு வெளியே போனோன்னா நான் வெளியே ரோட்லேயே டான்ஸ் ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோ சந்தோஷம். Because எனக்கு அந்த அவர் பூரா ஆடுறதெல்லாம் நான் எப்படி இருப்பேங்கிறத பார்க்குறது என் மைண்டுக்குள்ளே யோசிச்சு யோசிச்சு நான் படம் நீங்கள் நவம்பர் செவன் கண்டிப்பாக பார்ப்பீங்க. பார்க்கும்போது எனக்கு அந்த ஃபீலிங் வந்து கண்டிப்பாக ஒரு அது என்னால் எக்ஸ்பீரியன்ஸ் வார்த்தையால் சொல்ல முடியாது, பட் பார்க்கும்போது என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுச்சு. அடுத்தது என்னோட ஒரு ஸ்பெஷலான ஒரு டெக்னீஷியன் அரவிந்த் சிங். அவர் கூட எனக்கு டேரக்டர் கூட எனக்கு எந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்துச்சோ அந்த அளவுக்கு எனக்கு சினிமாட்டோகிராஃபரோட இருந்துச்சு. அவர் என்னை எப்பவுமே ஒரு எலிவேட் பண்ணி நல்ல ஒரு சூ எனக்கு சூப்பராக காமிக்கணும், அவங்களை இன்னும் சூப்பராக காமிக்கணுன்ற இது அவருக்குமே உள்ளே இருந்ததுனால எங்கள் எனக்குமே இன்னும் நான் பெட்டராக பண்ணணும் பெட்டராக பண்ணணுன்றது எனக்கு கான்ஸ்டண்ட்டாக தோணிகிட்டே இருந்துச்சு. ஸோ thank you என்னை எப்போவுமே புஷ் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணதுக்கு. அவர் வந்து தடால் புடால் தான், டமால் டுமில் தான். எப்போவுமே வந்து ஸ்பாட்டுக்கு வந்தானே இதோ இப்படி ஒரு ஃபயரோட எனர்ஜியோட வருவார். அந்த எனர்ஜி தான் எனக்கு அது அப்படியே ஷாக் மாதிரி எனக்கு பாஸ் ஆகி ஆக்ஷன் சீன்ஸில் அப்படியே அருமையாக வந்திருக்கு. தென் கௌரி அண்ட் அஞ்சு குரியன் இன்னைக்கு நம்மளை ஜாயின் பண்ண முடியல, அவங்களும் படத்தில் இருக்காங்க. அவங்க எல்லாரும் நம்ம மனசுக்குள்ளே இருக்காங்கன்னு நினச்சி கண்டிப்பாக. கௌரி அண்ட் அஞ்சு ஒரு எனக்கு ஒரு புது ஹீரோவோட நிறைய ஃபீமேல் ஆக்டர்ஸ் நடிக்கிறதுக்கு யோசிப்பாங்க. பட் அதெல்லாம் மைண்டில் வச்சுக்காம கதாபாத்திரத்துக்கும் கதைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து என் என்னையும் அபின் சரையும் டிஸ்பைட் பீயிங் நியூ நீங்கள் ஆர்டிஸ்டாக ரெஸ்பெக்ட் பண்ணி வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Same goes to Anju and same goes Munishkanth sir, Vinod Sagar sir, Jagan sir, Mala Parvathi ma'am, Harish Peradi sir, இந்த பெரிய கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருக்குமே நான் ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு புது ஆக்டருக்கு புது டேரக்டர் அண்ட் புது ஹீரோ, ஸோ அது வந்து ஒரு ஜென்ரலாக ஒரு ரேர் காம்பினேஷன் நம்ம பார்க்குறது. ஸோ இவங்க எல்லாரும் எனக்கு எங்களுக்காக ஒன்றா சேர்ந்து ஒரு அமேசிங் ஒரு ப்ராஜெக்ட் நாங்கள் அபின் சார் உருவாக்கியிருக்காரு. அதில் நாங்கள் எல்லாரும் ஒரு ஸ்மால் பார்ட் இருந்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் அபின் ஹரிஹரன், டெபியூ டைரக்டர். ஆக்சுவலி ஒரு ஒன் இயர் ஜேர்னி. இந்த ஒரு மூவி பண்ணுறதுக்காக நான் எடுத்த ஒரு ப்ரிப்பரேஷன் வந்து ஒரு ஒன் இயர் ஜேர்னி இருக்கும். ஸோ அதில் வந்து நிறைய பேருக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஸோ அதில் சில பேரை நம்ம வந்து இந்த ஒரு ஸ்டேஜில் சொல்கிறதுக்கு ஒரு சான்ஸாக நான் யூஸ் பண்ணுறேன்.
First of all Grand Pictures அவங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். Because ஒரு இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் மேக்கருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஃபஸ்ட்டே வந்துட்டு நம்ம நல்ல ஒரு கதை இருந்தாலுமே அதை அப்ரோச் பண்ண போகிறதுக்கு முன்னாடி நம்ம யார்கிட்ட ஒர்க் பண்ணோம் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு ஒரு கொஸ்டினாக இருக்கும். ஸோ அது இல்லை அப்படின்னு தெரியும் போது நம்ம பக்கத்தில் அப்ரோச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தில் வந்துட்டு அவங்க என்னை welcome பண்ணி அந்த ஸ்கிரிப்டை கேட்டு என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு அவங்க வந்து இதை வந்து ப்ரொசீட் பண்ணுறதுக்கு எனக்கு கூட நின்னதுக்கு நான் கிராண்ட் பிக்சர்ஸுக்கு நன்றி சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு நியூ ஃபேஸ் வேணும் அப்படிங்கிறத நான் தான் வந்து ப்ரொடியூசர் ப்ரொடக்ஷன் கம்பெனிகிட்ட நான் கேட்டிருந்தேன். Because இந்த ஸ்கிரிப்டை பார்த்தாச்சுன்னா ஒரு ஈவன் கிளைமேக்ஸில் கூட அந்த ஸ்கிரிப்டுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு ஒரு விஷயம் ஒன்று பண்ணியிருப்போம். ஸோ அது வந்து ஒரு நியூ ஃபேஸ் பண்ணும்போது ஆடியன்ஸுக்கு வந்துட்டு அது கனெக்ட் பண்ணுறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை நான் கேட்டிருந்தேன். அதுக்குமே அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அப்படி தான் நான் வந்து ஆடிஷன் பண்ணி ஆதித்ய மாதவனை நம்ம வந்து சூஸ் பண்ணோம். அந்த ஆடிஷனுமே அவரோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப எக்ஸ்ட்ராஆர்டினரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். அவருக்குள்ளே ஒரு இன்பார்ன் டேலண்ட் இருக்குது அப்படிங்கிறது ஒரு தெரிய வரும்போது அவர்கிட்ட நிறைய எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தது. ஸோ அப்படி தான் நான் அவரை வந்து கன்ஃபார்ம் பண்ணேன்.